ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம இந்த பசுமை மாறாத என்னோடய மாடி தோட்டத்தில் நான் என்னெல்லாம் இயற்கையில் கிடைக்கிற உரங்களை பயன்படுத்தி என் மாடி தோட்டத்தில் அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த 10 மேஜிக் உரங்கள் தான். நாம் தினமும் வாங்கி சமைச்சிக்கிட்டு இருக்க காய்கறிகளில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் நம்ம வளர்க்குற செடிகளுக்கு நம்ம அந்த மாதிரியான பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்க மாட்டோம். வீட்டிலே கிடைக்கிற பொருட்களை வச்சே உரங்கள் தயாரிக்குவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த 10 மேஜிக் உரங்கள் வீட்டில் கிடைக்கிற பொருட்கள் தான். தேவையில்லைன்னு தூக்கி போடுற பொருட்களை வச்சு தான் நம்ம உரங்கள் தயாரிக்கிறோம். இந்த ஒவ்வொரு உரங்களுக்கு கீழேயும் அதோட பேரும் எழுதியிருக்கிறேன். அது பொருட்கள் வைத்து செய்கிறது கிடையாது. அதை சாப்பிட்ட பிறகு, நம்ம உபயோகித்த பிறகு அதை அரைச்சி தண்ணியில் கலந்து ஊற வச்சு அப்படியே நம்ம ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் எடுத்து தண்ணியோடு கலந்து செடிகளுக்கு கொடுக்குறோம். இப்படி தான் என் மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்குமே நான் கொடுத்துட்டு வரேன். இந்த பதிவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இந்த மாதிரியான தோட்டம் வைக்கணும், செடி வளர்க்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி தேவையில்லைன்னு தூக்கி போடுற பொருள்கள் மட்டும்தான் நம்ம இந்த தோட்டத்தில் பயன்படுத்துகிறோம். காசு போட்டு எதுவும் வாங்குறது கிடையாது. வெங்காயத்தோலாக இருக்கட்டும், வாழைப்பழம் தோலாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு தோல், வெள்ளைப்பூடு தோல், இப்படி எல்லா பொருளையுமே வீணாக்காமல் அதை பத்திரமா எடுத்து வச்சு ஒன்று மணலில் போட்டு உரமாக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கலந்து ஊற வச்சு எல்லா செடிகளுக்கும் மண்ணுக்கும் கொடுத்துட்டு வரலாம். இலை மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். மீன் அமிலம், பஞ்சகாவியா, வாழைப்பழ அமிலம் எல்லாமே நானே தயார் செஞ்சது தான். அதுக்கும் ஒரு சில ப்ராசஸிங் இருக்குது. அதெல்லாம் எப்படி தயார் செய்கிறதுன்னு நான் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன். உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியாக இயற்கையான பொருளை வச்சு நம்ம நாமளே தயார் பண்ணி தோட்டம் அமைக்கும்போது அது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க காய்கறி எல்லாம் எந்த ஒரு விஷத்தன்மையும் இல்லாமல் விளைஞ்சது தான். அறுவடை குறைவாக இருந்தாலும் நிறைவான சந்தோஷம் கிடைக்கும்.
நஞ்சில்லா காய்கறி நல்லா உடம்புக்கு உடற்பயிற்சி வேறு. இது எல்லாமே எனக்கு நான் வளர்க்குற மாடி தோட்டத்திலேயே கிடைக்கிது. அரிய வகை காய்கறிகளையும் என்னால் வளர்க்க முடியுது. இப்போல்லாம் நிறைய இல்லத்தரசிகள் அவங்க மாடி தோட்டத்தில் இறங்கிட்டாங்க. எல்லா பாரம்பரியமான வகை கீரைகள், காய்கறி வகைகள், பழங்கள் எல்லாத்தையுமே எல்லாருமே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தோட்டங்கள் வச்சு அதில் வளர்கிற செடிகளை பார்க்கும்போது, பூக்களை பார்க்கும்போதும் நம்மளோட மன அழுத்தம்லாம் குறைஞ்சிருது. காய்கறி தோட்டம் தான் வைக்கணும்லாம் கிடையாது, பூச்செடியும் வைக்கலாம். பூச்செடியும் இயற்கை முறையில் நல்லா வளரும். என் மாடி தோட்டத்தில் அதிகமான பூக்கள் எடுத்து நான் என்னோடய ஆல்டரை டெக்கரேஷன் பண்ணுறேன். தினமும் செம்பருத்தி பூக்களில் பூக்கள் கிடைக்கும். என்கிட்ட 5 வகையான செம்பருத்தி பூக்கள் இருக்குது. பூக்களே என்கிட்ட 20க்கும் மேற்பட்ட பூக்கள் இருக்குது. எல்லா விதமான பூக்களும் நான் வச்சுருக்கேன். நம்ம மாடியில் தோட்டம் வைக்கும்போது பறவைகள் வர்றதும், பூச்சிகள் வர்றதும், வண்ணத்து பூச்சியெல்லாம் வந்து அந்த நம்ம மாடியை வட்டமிடும் போது அந்த காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கிது. காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு மாடியில் போய் அந்த தோட்டத்தில் நடக்கும்போது கிடைக்கிறது எல்லா கவலைகளும் மறந்துடும். நம்ம வேலை பளுவெல்லாம் நீங்கி இந்த ஒவ்வொரு பூக்களாக பார்க்கும்போது அது நம்மளை பார்த்து புன்னகைக்கும் போது நமக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே விதையில் முளைச்சது தான். நான் விதை போட்டு அது முளைக்க விட்டது தான். ஒவ்வொரு தொட்டியாக பார்த்து எது எதுக்கு என்னென்ன தேவை, பூச்சி இருக்கா, தண்ணி நிறைவா இருக்கா, இதெல்லாமே பார்த்துட்டு வரேன். மொட்டு வச்சுருக்கா, காய் வச்சுருக்கா, பிஞ்சு வச்சுருக்கா, எந்த செடியாவது வாடி இருக்குதா, இதை தினமும் பார்க்கும்போது நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே இந்த தோட்டத்தில் பூத்திருக்க பூக்களையும் காய்களையும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றாமல் நான் இருக்க மாட்டேன். காலையிலையும் சாயங்காலமும் தேவைப்படுற தொட்டிகளுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுகளுக்கு ஏதாவது சத்து மருந்து கொடுக்கறது, இயற்கையாக நான் தயாரித்தது மீன் அமிலம், தேமோர் கரைசல், வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுவேன்.
தினமுமே நம்ம வீட்டில் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி இதெல்லாம் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு வரும்போது மண்ணில் நிறைய மண்புழுக்கள் உருவாகுது. அந்த மண்புழுக்கள் நம்ம தொட்டியில் இருக்க மண்ணை வந்து சாஃப்டாக்குது. அப்படி சாஃப்டாகும்போது வேர் வரைக்கும் ஆக்சிஜன் கிடைக்கிது எல்லா செடிகளுக்கும். அப்படி கிடைக்கும்போது நமக்கு அறுவடையும் பூக்களும் நிறைய பூக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உபயோகமாக இருந்திருந்துச்சுன்னா, என்னோடய சேனல் பேர் SANDY'S IDEAS. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.